பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கட்கிழமை ராசிபலன். இன்று மேஷம் ராசிக்காரர்களுக்கு புதிய உழைப்புகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். வேலை மற்றும் தொழிலில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டாகலாம். பணியில் உங்களுடைய திறமையை நிரூபிக்க நல்ல வாய்ப்பு வரும். வேலை மற்றும் தொழில். உங்கள் வேலைக்கு புதிய பொறுப்புகள் சேரும். இது சிறிய அழுத்தம் தரலாம், ஆனால் நீங்கள் அதை சமாளித்து முடிப்பீர்கள். உங்களது கடின உழைப்புக்கு மேலதிகாரிகள் பாராட்டு தெரிவிப்பார்கள். தொழில் செய்பவர்களுக்கு புதிய வியாபார ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் எந்தவொரு முக்கியமான முடிவையும் எடுப்பதற்கு முன்பு பொறுமையாக யோசிக்கவும். பணவரவு மற்றும் செலவுகள். பணம் தொடர்பான காரியங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும், ஆனால் அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தொழில் முனைவோர் புதிய முதலீடுகளை மேற்கொள்வதில் கவனம் செலுத்த வேண்டும். செலவுகள் அதிகரிக்கலாம், எனவே அவசியமற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையாக அணுகினால் விரைவில் தீர்வு காணலாம். கணவன் மனைவிக்கிடையே சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம், ஆனால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதன் மூலம் பிரச்சனைகளை சமாளிக்கலாம். மக்கள் உங்கள் உதவியை நாடுவார்கள், அவர்களுக்கு நேரம் ஒதுக்குவதால் நல்ல பெயர் கிடைக்கும். ஆரோக்கியம். உடல் நலத்தில் சிறிய அசௌகரியங்கள் இருக்கலாம். அதிக வேலைப்பளு காரணமாக மன அழுத்தம் ஏற்படும். உணவு பழக்கத்தில் மாற்றம் தேவை, இல்லையெனில் முகப்பு நோய்கள், கடுப்புணர்வு, எரிச்சல், தாகம் அதிகரிப்பு போன்றவை வரலாம். தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளவும். பொதுவான பரிகாரம். தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்வது நல்ல பலன்களை தரும். திங்கட்கிழமை சிவபெருமானை பூஜித்து பால் அபிஷேகம் செய்வது நல்ல பலனை தரும். துளசி சுற்றி பதினொன்று முறை பிரம்மா.